வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஓராம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று பிரதோஷம். இன்று சிவபெருமானின் எதிரே அமர்ந்திருக்கும் நந்தி பகவானுக்கு பாலபிஷேகம் மாலையில் நடைபெறும். அதை பார்த்தீங்கன்னா ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்கும். ஒரு பிரதோஷம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஏழு ஜென்மத்து பாவம் நீங்கும்னா பார்த்துக்குங்க. அதனால் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, பாவத்தால் கஷ்டப்படுறவங்க, பண கஷ்டம் உள்ளவங்க, இவங்கெல்லாம் போய் பிரதோஷத்தை பாருங்கள். இன்று சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு புதியதாக தொழில் தொடங்க, புதிய முயற்சிகளில் ஈடுபட அவங்களுக்கெல்லாம் உகந்த நாள் இன்று. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி முப் பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை துவாதிசி, அதன் பிறகு திரியோதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை கார்த்திகை நட்சத்திரம், அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை தைத்துள கரணம், அதன் பிறகு இன்று இரவு ஏழு மணி ஆறு நிமிடம் வரை கரசை கரணம், அதன் பிறகு வணிசை கரணம்.
இன்றைய யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சித்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நட்சத்திர அன்பர்கள் இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் எந்த எந்த விதமான ஒரு புதிய முயற்சியும் ஈடுபடாதீங்க. அது மாதிரி புதிய பொருட்கள் எதுவும் வாங்காமல் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ ரொட்டீன் லைஃப் ஆஃப் லைஃப் அது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, தடங்களும் வராது. சரிங்களா? அதனால் சந்திராஷ்டமத்துக்கு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாங்க, நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இப்போ இன்றைய நாளுக்கான தமிழ்ச்சித்தரின் இன்றைய நாள் எப்படி, அதற்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கிரகங்களின் சாரம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. சந்திரன் இரண்டாம் இடத்துல இருக்குது. அதனால் உங்களுக்கு வாக்குஸ்தானம் அருமையாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. வியாபாரத்தில் இன்னைக்கு திடீர் முதலீடுகள் செய்யலாம், அதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. சிலர் அதிக லாபம் கிடைக்கிறதுனால இன்றைய நாள் கொள்முதல் செய்கிறத அதிகப்படுத்தலாம். சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான கலர் சாம்பல் நிறங்க. அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் மட்டும் யாரிடமும் விவாதத்தை தவிர்த்திடுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிறு சிறு பிரச்சனையெல்லாம் தடங்கள் ஏற்பட்டு பிறகு முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நல்ல உங்களுடைய எண்ணங்களில் சிறு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் சகோதர சகோதரியின் துணையோடு இன்றைய நாள் ஒரு பெரிய விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டு அதில் வெற்றி காணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு உடன் பிறந்த சகோதரரோ உடன் பிறவா சகோதரரோ அவர்களின் உதவி இன்னைக்கு இது மெயினாக கிடைக்கக்கூடிய நாளுங்க. அலுவலகத்தில் வேலை செய்யும் போது மேலதிகாரிகளின் உதவியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு கடன் போன்ற விஷயங்களில் பேங்க்லேருந்து லோன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சகோதரரின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்றைய நாள் நடக்கிறதுக்கு இறை அருள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் மீது உங்களுக்கே நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதிய நண்பர்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நண்பர்களால் சில பழைய நினைவுகள் உங்களுக்கு பரிமாறப்படும். அது மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பழைய நினைவுகளை இன்னைக்கு புதுப்பிக்கிறது மாதிரி இருக்கும். ஆக இந்த காரணத்தால் சொந்த ஊர் அல்லது பூர்வீக இருப்பிடம் பற்றிய சிந்தனைகள் இன்னைக்கு வந்து போகிறதுக்கு வழி இருக்குங்க. சிலர் பூர்வீக ஊருக்கு செல்வதற்கான வாய்ப்பும் இன்னைக்கு தெரிய வரும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது மதிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்று பேசும்பொழுது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள், பேசுங்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுந்த நாளாக இருக்குங்க. யாரிடமும் பேசுவதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. பேசினால் கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை பேச்சை குறைக்கவும் செயலில் காட்டவும். அது மாதிரி இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு நல்லதொரு நாளாகவே அமையும். இன்றைய நாளில் நீங்கள் கொஞ்சம் வார்த்தையை குறைச்சிக்கிட்டீங்கன்னா, வாய்க்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னாக்கா பகையிலிருந்து நீங்கள் மீளலாம். அது மாதிரி உங்களை பேச வைப்பாங்க, ஆனால் நீங்கள் பேசாதீங்க. அதை நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. பிரேக், ஆக்சிலேட்டர் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் முடிந்தவரை உங்களை நீங்கள் கட்டுப்படுத்துறதுக்கான வழியை இன்றைக்கி தேடுங்க. அப்போ தான் கடகராசி அன்பர்களுக்கு நல்லாயிருக்கும். கடகராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. புனர் பூ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய சிந்தனைகள் தோன்றும் உங்களுக்கு. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்யும் தொழிலில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும் ஆசை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடன்பிறவா நட்புகள் உங்களுக்கு இன்னைக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செயலிலே ஒரு புது தன்மை, புதிய தொழில்நுட்பம் இதெல்லாம் இன்னைக்கு புகுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் நீங்கள் பார்த்து தெரிஞ்ச பார்த்து தெரிஞ்ச அந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு செயல்படுறதுக்கு உங்களுடைய தொழிலை காட்டுறதுக்கான வாய்ப்புகள், வித்தையை காட்டுறதுக்கான வா உங்களுக்கு இன்றைய நாள் அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புதிய திறமைகள் பொதுவாக சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவத்தால் இன்னைக்கு நன்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனையால் வெற்றி கிடைக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு, மனத்தெளிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரிய வெற்றி, காரிய ஜெயம் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு என்ன நினைச்சு செய்கிறீங்களோ அதெல்லாம் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய கடவுளின் கருணை உங்கள் பக்கம் இருக்குது. அதனால் வெற்றி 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 தாங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தன்மை மற்றவர்களுக்கு தெரிய வரும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தேடல்கள் மூலம் புதிய பொருள்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலர் ஆடம்பர பொருள் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆர்வம் அதிகரித்தனால சில கொஞ்சம் செலவு அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய புகழ் வெளியில தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப நாளாவே உங்கள் மீது அடுத்தவர்கள் கொஞ்சம் எப்படி இவர் இப்படி, இவங்க எப்படி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவங்க உங்களுடைய செயல் மற்றும் வருவாயை கண்டு இன்று கண் திருஷ்டி பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய துலாம் ராசி அன்பர்களின் புகழ் வெளியில பருவத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் ஆறுங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்களை அனுசரித்து இன்னைக்கு சென்றீங்கன்னா நன்மை உண்டுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வத்தால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் எல்லாம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிலே ஒரு கலக்கம், செயலிலே ஒரு தடுமாற்றம் இது உங்களுக்கு இன்னைக்கு தென்படும். அதனால் ஒருவித பயமும் உங்களுக்கு நம்மளால் முடியுமோ முடியாதோ அப்படிங்கிற ஒரு இனம் தெரியாத பயமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் துணிந்தவனுக்கு துயர் இல்லை என்பது போல் இன்று நீங்கள் துர்க்கையம்மன் வழிபாடு செஞ்சுட்டு எங்கேயும் சென்றாலும் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கையான செயலுங்க. அதன்படி இன்றைய நாள் துர்க்கையம்மன் அருகில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா, இல்லை ஒரு மாரியம்மன் கோயிலில் கூட துர்க்கையம்மன் இருக்கும், அல்லது சிவாலயங்களில் துர்க்கையம்மன் இல்லாமல் இருக்காது. சரிங்களா? அங்கே போயிருந்தீங்கன்னா துர்க்கையம்மனை சந் ஒரு இடமிருந்து வலமாக ஒரு சுற்று அல்லது மூன்று சுற்று உங்களால் முடிந்தது. உங்களால் முடியாமல் கூட இருக்கலாம், கால் முடியாமல் இருக்கலாம், கண் பார்வை கம்மியாக அது மாதிரி கூட இருக்கலாம். அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல. அதனால் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப செய்யுங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் பாலாபிஷேகம், தேனாபிஷேகம் இதெல்லாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லைங்க. போய் சுற்றி எனக்கு தைரியத்தை கொடு தாயே, தைரியத்தை கொடு, தைரியத்தை கொடுன்னு கேட்டிங்கன்னா உங்கள் மன தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துட்ருப்பாங்க துர்க்கை அம்மாள். சரிங்களா? இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் குடும்பத்தையும் மனைவியையும் அனுசரித்து செல்றது நல்லதுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு இறுக்கமான நாளாக இருக்கும். ஏற்ற இறக்கம் குடும்பத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில விஷயத்தை நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா பல விஷயத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படின்னா மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாகவும் மனதிலே ஒரு உற்சாகம் தோன்றக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. காரிய சிற்றி அடைந்த காரணத்தாலேயும் உங்களுடைய செயல்திறன் மெச்சி அதற்கான ஊதியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அதனால் மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் அருமையான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்குங்க. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். சரிங்களா? மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் திட்டமிட்டு எதாக இருந்தாலும் செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும் நிச்சயமாக. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகளால் ஒரு சரிவுத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசை அடிக்கடி மாற்றாதீங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் புத்தி கூர்மையுடன், அதாவது விவே விவேகத்துடன் செயல்பட்டீங்கன்னாக்கா இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் யோகம், இன்றைய நாள் நீங்கள் ஒரு திடீர் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதுக்காக இப்போ லாட்ரி சீட்லாம் கிடையாது. இருந்தாலும் யோகம் என்பது உங்களுக்கு கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததுங்கிற கதையா இன்றைய நாள். யாரை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க அவங்க எதுக்கு வருவாங்க, அதுவும் ஒரு யோகம் தானே. ஒரு நூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணி ஒருத்தவங்களை போய் பார்க்குறத அவங்க பொதுக்குன்னு எதுக்கு வந்தா எப்படி இருக்கும்? அது மாதிரி பேங்க்குக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க பாருங்கள் வாங்க உங்களுக்கு எவ்வளோ வேணும் போடுறேன் அன்னு சொன்னால் மேனேஜர் சொன்னால் எப்படி இருக்கும்? அது மாதிரி சந்தோஷம், அதான் யோகம். சரிங்களா? அது மாதிரி யோகம் இன்னைக்கு உங்களுக்கு உண்டு. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனைகளால் லாபம் இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வெயிட் உங்களுக்கே தெரிய வரும். அதாவது வந்து நம்ம இவ்வளவு தான் செய்ய முடியும், நம்மளால் இதுதான் முடியுங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அபிவிருத்தி ஏற்படுங்க. உங்களுடைய செயலில் ஒரு முக்கியமான இன்னைக்கு செயலில் ஒரு இவ்வளவு செய்யலாங்கிற நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கான இன்றைய நாள் போட்டி அதிகரிக்குங்க. தொழிலில் போட்டி, ஆமாங்க. அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு போட்டி இருக்கும். உங்களுக்கு சக ஊழியர்களால் சில பல பிரச்சனைகள் இருந்து வந்தது. அந்த பிரச்சனை தீர்றதுன்னா நீங்கள் இன்னைக்கு ஒரு அருகில் உள்ள விநாயக பகவானை போய் பிரச்சனை தீர வலம்புரி விநாயகராக இருந்தால் ரொம்ப சிரமம், ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. வலம்புரி விநாயகர்னால் பிரச்சனை எல்லாமே தீர்த்துருவார். அல்லது நரசிம்மர், இந்த ரெண்டு தெய்வங்களில் இதை ஒரு தெய்வத்தை பார்த்து உங்களுடைய குறைகள், மனதில் உள்ள எண்ணங்களை கொஞ்சம் மூட்டையை அவுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அவ்வளோதான், அப்படியே பறக்கலாம். ஆமாம், அது மட்டும் பாருங்கள். இன்றைய நாள் இறை அருள் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு போட்டியில் வெற்றி கிடைக்குங்க. ஆமாம், அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகள் அதனால் லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை இன்றைக்கு வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கவனம், நிதானம் இது ரெண்டும் அவசியம் தேவைங்க. முடிந்தவரை வண்டி வாகனத்தில் செல்லும்போது மிக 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 கவனத்தை இன்னைக்கு நீங்கள் கையாளணும். அப்போ தான் நல்லதுங்க. அதனால் முடிந்தவரை இன்றைய நாள் எச்சரிக்கை, விழிப்புணர்வு எல்லாமே தேவை இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினிலே ஆதரவு கிடைக்கும். இன்னைக்கு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை இருப்பார், அருள் செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.